தண்ணி நிற்காத இடத்துல ஒரு இடத்த தேடிட்டு இருக்கீங்கன்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தேடி இருக்கீங்கன்னா இமீடியட்டாக நம்ம சைட்டை விசிட் பண்ணுங்க. உங்க கையில் 2 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா உங்களுக்கான இடத்த ஒரே மாசத்துல பதிவு பண்ணலாம். இப்போ விட்டா எப்பயுமே வாங்க முடியாது. உங்க எதிர்காலத்தை வசந்தமாக்கணும்ன்றது எண்ணத்தோட நீங்க இடம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அசட் பிளஸ் ப்ராப்பர்ட்டிஸோட கிரீன் பார்க் கம்பெனிக்கு வாங்க. செங்கல்பட்டுலயே ஒரு ஆன் ரோட்ல ஒரு GST nearby, Chengalpattu junction nearby, செங்கல்பட்டுல எல்லா வசதியும் இருக்க இடத்துல ஒரு சைட்டை லான்ச் பண்ணியிருக்கோம் உங்களுக்காகவே. 13 acre DTC approved gated community project. நம்ம சைட்ல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு, 30 அடி ரோடுங்க. சின்ன ரோடே கிடையாது. Cement concrete road, wide road நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க, 40 அடி ரோடு 30 அடி ரோட்ல தான் நான் இடம் வாங்குவேன்னு அடம் பிடிச்சிட்டு தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காகலாம் இந்த சைட்டை லான்ச் பண்ணியிருக்கோம். லோ பட்ஜெட்ல உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பல மடங்கு பெருகணும்ட்டு நீங்க இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா ஸ்கிரீன்ல ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கிரீன் பார்க் அவனியை விசிட் பண்ணுங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 3000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிளாட்ஸ் இருக்கு. கமர்ஷியல் பேசஸ் ஆன் ரோட்ல உங்களுக்கு 2000 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 20,000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ஸ்கூலுக்கான இடம், community hall, petrol bunk, commercial பேசஸ்லாம் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இமீடியட்டா கான்டாக்ட் பண்ணுங்க. முதல்ல நான் இடம் வாங்க போறேங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பிளான் இடம் வாங்க போறேன் அப்படின்னா தாராளமா நம்ம சைட்டை விசிட் பண்ணுங்க. உங்க லட்சத்தை கோடி ஆக்கணும்னாலும் நம்ம சைட்டை விசிட் பண்ணுங்க. இந்த ஆஃபரை இப்போ விட்டீங்கன்னா எப்பயும் வாங்க முடியாது. எல்லாராலையும் வாங்கக்கூடிய விலையில ஸ்கொயர் ஃபீட் 1700 ரூபாய்க்கு பிளாட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சென்னையில இடம் கேட்டா என்னடா செங்கல்பட்டுல சொல்ல தான் என்ன திட்டுறீங்க? செங்கல்பட்டுல என்னங்க இல்ல? செங்கல்பட்டுல ஜங்ஷன் இருக்கு, மெடிக்கல் காலேஜ் இருக்கு, பிரைவேட் காலேஜ் இருக்கு, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு, சயின்ஸ் காலேஜ் இருக்கு, லா காலேஜ் இருக்கு, SRM university இருக்கு, மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியில் IT park இருக்கு. செங்கல்பட்டு சரௌண்டிங் சுத்திலுமே பாத்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெரிய அளவுல வளர்ந்துட்டு இருக்கு. சென்னைக்கு அடுத்தாப்புல சென்னையில இடம் வாங்கினதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து செங்கல்பட்டுல மிஸ் பண்ணிடாதீங்க. 13 ஏக்கருக்குமே 200+ சோலார் ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கோம். நைட்ல வந்தாலும் ஸ்டேடியம் மாதிரி மின்னுங்க. ஃபோன் பண்றவங்க எல்லாருமே உங்க சைட்ல தண்ணி நிக்குமா தண்ணி நிக்குமா கேட்பாங்க. மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி நிக்காது. அதுக்கான எவிடன்ஸ் தான் இது. ஸோ நம்ம மழை பெஞ்சு முடிஞ்ச ரெண்டே நாள் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இந்த மழைக்கே தண்ணி நிக்கலாம், எந்த மழைக்குமே தண்ணி நிக்காது. 1700 ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுலயும் கொஞ்சம் நெகோசியபிள் இருக்கு. பேங்க் லோனும் பண்ணி கொடுக்குறோம், இஎம்ஐயும் உண்டு. இமீடியட்டா கான்டாக்ட் பண்ணுங்க. உடனே பிளாட்டை புக் பண்ணுங்க. உங்களுக்கான எதிர்காலத்தை வசந்தமாக்குங்க. Bye bye.